வணக்கம், நான் Astrology Professor Doctor Vimalan. ஒரு கஸ்டமர் சிங்கப்பூர்ல பிறந்தவங்க, அவங்க ஒரு கேள்வியே முன்னாடி வைக்கிறாங்க. சார், கேது திசை ஞானகார திசை எனக்கு நடந்துகிட்டு இருக்கு, அடுத்து சுக்கிர திசை வரும், அது போகக்கார திசைன்னு இருக்கு. இது என்ன சார், இது ஞானம் பெற்ற பின்னாடி போகம் என்ன சார், ஒரு முரண்பாடா இருக்கே இந்த மகா திசையில அப்படின்னு ஒரு அற்புதமான கேள்வியை கேட்கிறாங்க. நல்லா கவனிக்கணும். அவங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க இத்தனைக்கும் வந்து எண்பத்தி ரெண்டுல பிறந்திருக்காங்க. இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஏழு நாற்பத்தி ரெண்டு வயசுல. ஆமா, அங்கிட்டு ஒரு பதினேழு இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு ஏழு நாற்பத்தி ரெண்டு வயசுல. அப்ப எத்தனை விஷயங்கள் ஜோதிடத்துல அனுபவம் வாங்கியிருந்தா இந்த கேள்வியை முன்னாடி வைப்பாங்க. அவங்க நினைக்கிற அடிப்படையை சொல்றேன். கேதுன்னா அறிவை கொடுப்பான், ஞானம்னா அறிவு, வேற ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சான்ஸ்கிரிட்ல ஞானம், நல்ல தமிழ்ல அதுக்கு பேரு அறிவு. ஏன்னா அறிவை கொடுத்த அந்த கேதுக்கு பின்னாடி போகம்ங்கிறது அப்படின்றப்ப இல்ல, இவங்களுடைய புரிதல்ல சில சிக்கல். இவங்க என்ன நினைக்கிறாங்க, சுக்கிர திசைனா எங்களுக்கு எல்லாருக்குமே மிகப்பெரிய செல்வந்தரா மாறிடுவாங்க, லாட்டரி அடிச்சிரும், கூரையை பிச்சுக்கிட்டு செல்வம் வந்து சேரும். நாங்க அப்படி சொல்லவே இல்லைங்க. அது ஏன் சொல்ல வர்றாங்கன்றது வருவோம். அதே மாதிரி கேது திசை வந்தோடனே எல்லாரும் ஞானம் பெறுவார்கள், அவர்கள் மிகப்பெரிய அறிவாளி ஆவார்கள், அவர்கள் அனுபவ பேராசனாக மாறுவார்கள். அதுவும் கிடையாது, ரெண்டுமே கிடையாதுங்க. அதாவது வந்து கேது திசையில் ஒரு மனிதன் சென்று கொண்டு இருக்கிறார் அப்படின்னா எல்லாரும் சொல்லுவாங்க கேதை போல் கெடுப்பான் இல்லை அப்படின்னு. கெடுக்கிறவனுக்கு எப்படி அறிவு வரும்? அங்கதான் இருக்க அறிவு. கெடுப்பது அல்ல, எதுவுமே ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனாதான் கெடுக்கும். இல்லாட்டினா அது கெட்ட குணத்துல நல்லது செய்யும், கெட்ட குணத்துல கெடுதல் செய்யும் கெட்ட கோள்கள். இல்லாட்டினா நல்ல இடத்துல இருந்தா கெட்ட குணத்துல நல்லது செய்யும். அவ்வளவுதாங்க முடிவு. கேதுவனுடைய அறிவு அவ்வளவுதான். என்னமோ நீங்க இந்த உலகத்துல போதுன்ற மனம் வந்தவுடன் நம்ம வந்து அறிவு பெற்றோம் ஞானம் பெற்றோம் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் உண்மையிலேயே அது கிடையாதுங்க. அந்த அறிவு நமக்கு தேவையே இல்லைங்க. இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு போக தான் வந்திருக்கோம். கடோபனிஷத்துல நசிகேசஸ் கேள்விக்கு யமதர்மன் சொல்றதாக ஒரு வாக்கியம். இந்த உலகத்துல ரெண்டு இருக்குங்க, ஒண்ணு இன்பம், இன்னொன்னு வந்து நன்மை. இன்பத்தை அனுபவிப்பவனுக்கு சுக்கிரன் தேவை, நன்மையை அனுபவிப்பவனுக்கு கேது தேவை. அவ்வளவுதாங்க. நன்மைனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பற்றற்ற தன்மையில் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு அப்படியே போறவன், ஒண்ணுக்குமே ஒன்னையும் அனுபவிக்காம அப்படியே போய் சேர்றான் பாருங்க. ஒரு இன்பத்தையும் சுகிக்காமல் போய் சேர்றவன் கேது கூட்டம். அந்த அனுபவம் யாருக்கு வேணும்? அவனும் சாகுறான். எல்லா அனுபவத்தை எல்லா இன்பங்களையும் அனுபவித்த அந்த சுக்கிரன் தன்மை உடையவனும் சாகுறான். ஆக ரெண்டு பேருமே இறந்துதான் போறாங்க. இவன் நான் இறந்துட்டேன், நான் சொர்க்கம் போறேன், இவன் நான் இன்பத்தெல்லாம் அனுபவிச்சேன், நான் நரகத்துக்கு போனேன்னு நமக்கு சொல்லிட்டு போலேங்க. அதெல்லாம் நம்ம கான்செப்டுங்க, ரிலீஜனுடைய ஒரு கான்செப்ட், மனிதனை நல்வழிப்படுத்துறதுக்காக நம்ம ஏற்படுத்தி கொண்ட ஒரு விஷயம். பட் இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய அத்தனை உயிர்களுமே இன்பத்தை நுகர்வதற்கு தான் பிறக்குது. நீங்களா அந்த இன்பத்தை அனுபவிக்க முடியலைன்னா துன்பம்னுங்கிறீங்க. துன்பம்னு ஒண்ணு இந்த உலகத்துல எங்கேயுமே இல்லை. நீங்க எங்கேயும் பார்க்கவும் முடியாது. எங்கு நீங்க பார்த்தாலும் அங்கிங்க இல்லாமல் எங்குமே இன்பம் தான் நெஞ்ச நிறைஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த தத்துவவாதிகள் சொல்லக்கூடிய அந்த ஆன்மீகவாதிகள் அது சிற்றின்பம்பாங்க. பேரின்பம் என்னடான்னா அப்படியே ஓம்னு சொல்லிட்டு ஒரு ஓரத்துல போய் உட்காந்துக்கிட்டு பிச்சை எடுக்காம சேர்த்து ஐயோ என்னத்தையோ அறிவு யாருக்குடா வேணும் அந்த அறிவுகள், அந்த அறிவுனால என்ன நன்மை அப்படின்னு இந்த இன்பத்தை அனுபவிக்கிறவன் கேட்கிறான். அதே மாதிரி இந்த இதை ஓம்னு சொல்லிக்கிட்டு எதுலையும் பற்று இல்லாமல் நான் வாழ்வேங்கிறதுல அவன் கேட்கிறான், அந்த இன்பத்தை அனுபவிச்சதுனால நீ என்ன சுகத்தை கண்டேன்றான். நான் இந்த உலக வாழ்வியல் சுகத்தை கண்டுட்டு நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேங்கிறான். அதுக்கு இந்த பட்டினத்தார் சொல்ற மாதிரி மிக பயங்கரமான வார்த்தைகளை சொல்லிடுவார் தன்னுடைய இதுல. எல்லா எச்சி, எல்லாம் காமம், எல்லாம் மோசம், எல்லாமே கேவலம். அதுவும் அது ஒரு வகையில ஞானம். அதுதான் கேது தரும் ஞானம். இந்த உலக வாழ்வுல பற்றுடன் வாழ்வது சுக்கிரன் தரும் ஞானம். எல்லாமே எல்லா வயதினருக்கும் எல்லாத்துக்குமே எல்லாம் தேவைதான். பட் இவங்க கேள்வி என்னன்னா, கேது திசை முடிஞ்சோடனே சுக்கிர திசை வருதே, அது எப்படி சார் அப்படின்றாங்க. அம்மா, கேது திசை தான் உங்களை ஞானத்தை கொடுக்கணுங்கிறது கிடையாது. அல்லது கேது திசையில உங்களுக்கு ஞானம் இல்லாமல் பல இன்பங்களை அனுபவிக்கிற கோடிக்கணக்கான மக்கள்கள் இருக்காங்க. அதே மாதிரி சுக்கிர திசையிலையும் ஞானம் பெறுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. நீங்க இந்த கேது சுக்கிரனை அடிப்படையை வச்சு சொல்றீங்க. கேது ஞானகாரகன், சுக்கிரன் இன்பகாரகன் அப்படின்றத வச்சு சொல்றீங்க. அது அல்ல. அதுக்கு அடுத்தடுத்து அது வர்றதுனால ஒன்றும் தப்பு இல்லை. சுக்கிர திசையில குஷ்டரோகியாய்கள் இருந்து இறங்குற இறந்தவங்க எல்லாம் இருக்கிறாங்க. பெரும் நோய்கள் பற்றி இறக்குறவங்களும் இருக்கிறாங்க.
அதேதான் இந்த கேது திசையில மடையனாக அறிவற்று எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம இறந்து போறவங்களும் இருக்காங்க. இவை அனைத்துமே பாவக ரீதியாக தான் செயல்படுங்க. பட் நீங்க சொன்ன கருத்துல ஒரு கருத்து உண்மை, கேது என்பவன் கெடுப்பவன். எப்பொழுதுமே நம்மளுடைய துன்பத்தில் நமக்கு அறிவு வருது, அனுபவ அறிவு. இன்பத்தில் நாம் ஏன் இன்பம் அடைந்தோம்ன்ற அறிவை நாம யோசிக்கிறதே கிடையாது. அதனால அது இன்பமாக அது இருக்கு சுக்கிரன். எனவே அதுலயும் உங்களுக்கு அனுபவங்கள் வரும். அதாவது அவங்கவுங்க அவங்கவுங்க நிலையில அதை ஒட்டி பார்க்கும்போது அனுபவம். எனவே கேதுக்கு அடுத்து சுக்கிரனால எந்த தப்பும் இல்லை. பாவகத்தின் அடிப்படையில் தான் நீங்க பார்க்கணுமே தவிர பொதுவாக கேது ஞானத்தை கொடுத்தான், சுக்கிரன் இன்பத்தை கொடுத்தான் நீங்க என்ன கேட்டீங்கன்னா நான் பொதுவா சொல்றது அனுபவத்துடன் கூடிய இன்பம் சுகமாக இருக்கும். அனுபவம் இல்லாத இன்பத்தை பெறக்கூடிய மனிதர்களுக்கு அந்த இன்பத்தின் தன்மைகள் தெரியும், மனம் போக்குல போகலாம். ஒருவேளை அனுபவப்பட்டிருக்கான் கேது திசையில அப்படின்னா அதற்கு பின்னாடி வரக்கூடிய சுக்கிர திசை அவனுக்கு இன்பம் தரக்கூடிய அமைப்பாக இருந்தால் அந்த இன்பம் அனைத்துமே அவனுக்கு மேற்கொண்டு அறிவினால் பெறக்கூடிய இன்பத்தில் அவன் இந்த உலகை மிக ரசனையாக வாழ்ந்துட்டு போறக்கூட வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றிங்க.